நான் ஒரு விவசாயி, விவசாயி வஞ்சிக்கப்படுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அந்த அடிப்படையில் தான் 14,000 கோடி இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டு முதற்கட்டாக பணி துவங்கி நடைபெற்றது. இன்றைய தினம் அந்த திட்டம் முடக்கப்பட்டுகின்றது. இந்த திட்டம் மட்டும் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற உபரி நீர் வீணாக போய் கடலிலே கலக்கின்றது. இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தால், இன்றைக்கு அந்த கால்வாய் வெட்டப்பட்டிருந்தால் உபரி நீர் அங்கே காவிரியிலிருந்து திருப்பி விடப்பட்டு குண்டாறு வந்து சேரும். இந்த பகுதி மக்களுக்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும். இன்றைக்கு கண்மாய்கள் நிரப்பப்பட்டிருக்கும், நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கும், விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும். ஆனா இந்த அரசு செய்யல. விவசாயிகள் விரோத அரசு திமுக அரசு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைக்க பிறகு இந்த மக்களுடைய கனவு திட்டம் காவிரி குண்டாறு திட்டம், அதை அண்ணா திமுக அரசு நிறைவேற்றி நானே வந்து திட்டத்தை துவக்கி வைப்பேன்.